الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு படிப்பினையாக உழைத்து சாப்பிட வேண்டும். அந்த உழைக்கக்கூடிய வருமானம் இருக்குது அல்லவா, அது ஹலாலான முறையிலே இருக்க வேண்டும் என்பதை பற்றி சில விஷயங்களை பார்த்தோம். அந்த அடிப்படையிலே அந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக வேண்டி சில மக்கள் சில மக்களிடத்திலே ஆலோசனை கேட்கும் போது நல்லதின் பக்கம் வழிகாட்ட வேண்டும். ஒருத்தர் வராருன்னு வைங்களேன், நான் கடை வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா அவருக்கு வந்து ஹலாலான துறை என்ன ஒன்று அதை என்ன செய்யணும், வழிகாட்டணும். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, சில குடும்பங்களுக்குள்ள ஒருத்தர் வந்து ஹலாலான தொழில் பண்ணுவார், அதுல கொஞ்சம் மேல போக நினைப்பாரு, ஆனா அது முடியாது, கொஞ்சம் வருமானம் கம்மியாவே வந்துகிட்டு இருக்கும். ஆனா அதே குடும்பத்துக்குள்ள ஒருத்தர் ஹராமான தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பார், வட்டி வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், அல்லது இந்த போன்ற அல்லாஹ்வுடைய மார்க்கம் தடுத்த பீடி சிகரெட் போன்ற இந்த கடை இருக்கா இல்லையா, இதெல்லாம் வச்சு பயங்கரமா வீடுலாம் கட்டிருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா அவரை பார்த்து, நீ இப்படியே இருந்தா என்ன செய்ய முடியாது, முன்னேற முடியாதுப்பா, இந்த தொழிலுக்கு வா, அப்பதான் என்ன செய்ய முடியும், முன்னேற முடியும். இப்படி சில பேர் ஆலோசனை சொல்லக்கூடிய நிலையை என்ன செய்யறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்படிப்பட்ட சமுதாயமா இருக்கக்கூடிய நம்ம இன்னைக்கு எந்த அளவுக்கு கீழ்த்தரமா மாறிட்டோம் அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் லின்னாஸ், நீங்க தான் மனித சமுதாயத்திலேயே தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்துல நீங்க தான் சிறந்தவங்க சொல்றாங்க. யாருல இருந்து? ஆதம் நபியில இருந்து எத்தனையோ மக்கள் வந்துட்டு போயிட்டாங்க. அவங்கள விட அல்லாஹ் நம்மளை மேன்மைப்படுத்தி சொல்றான். எதுக்காக சொல்றான் அப்படின்னா, தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்க என்ன செய்றீங்க, தீமையை விட்டு தடுக்கிறீங்க, வ துக்மினூன பில்லாஹ், நீங்க என்ன செய்றீங்க, அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறீர்கள். இது முன்னாடி வாழ்ந்த சமுதாய மக்கள் எப்படின்னா, அந்த மக்களுக்கு ஒரு நபி வருவாரு, அவர் ஒரு வேதத்தை கொண்டு வருவாரு, அல்லாஹ் கொடுப்பான், அதை எடுத்து சொல்லுவாரு, அவர் மட்டும்தான் அதை எடுத்து சொல்லுவாரு, அதை அடுத்த மக்கள் நினைச்ச மாட்டாங்க, எடுத்து சொல்ல மாட்டாங்க. அதற்கு பிறகு வழிதவறி போயிடுவாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தா இருக்கக்கூடிய நாம என்ன செய்றோம், இன்னைக்கு ரசூல்லா நம்ம கூட இல்லை. ஆனா ரசூல்லா சொன்ன செய்தி நம்ம எடுத்து சொல்றோமா இல்லையா? எடுத்து சொல்ல வேண்டிய நம்ம கடமையா இருக்கா இல்லையா? ஏன் ரசூல்லா அந்த கடைசி ஹஜ்ல சொன்னாங்கல்ல, பல்லிகு அன்னி வலவ் ஆயா, நீங்க என்ன பத்தி ஒரே ஒரு செய்தியை கேள்விப்பட்டாலும் சரிதான், மக்கள்கிட்ட என்ன செய்யுங்க, எடுத்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் தான் சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, எல்லா பக்கமும் எடுத்து சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளாம் வந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா சஹாபாக்களுடைய தியாகங்கள். இன்னும் சொல்ல போனா நம்ம இந்தியாவுடைய இந்த சேரமா மன்னர் இருக்கிறார் இல்லையா, இவர் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சுட்டு வரக்கூடிய வழி தான் என்ன செஞ்சாரு, இறந்து போனாரு. இது ஆதாரபூர்வமான வரலாறு. அந்த அளவுக்கு மக்கள் இஸ்லாத்தை என்ன செஞ்சாங்க, பரப்புனாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்தியாவெல்லாம் வந்து நிறைய முஸ்லிம்களா மக்கள் மாறினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த வியாபாரத்துடைய நேர்மை. சஹாபாக்கள் வந்து வியாபாரத்தை என்ன செஞ்சாங்க, அந்த அளவுக்கு நேர்மையா இருந்தாங்க. அதை பார்த்தே நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்க இறை அச்சத்திலும் நன்மையிலும் என்ன செய்யுங்க, ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், நீங்கள் உதவி செய்யாதீர்கள் பாவத்திலும் பகைமையிலும் நீங்க என்ன செய்யாதீங்க, உதவி செய்யாதீங்க. வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அவன் தண்டிப்பதில் மிக கடுமையானவன். அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், நீ நன்மையான விஷயத்திலையும் இறையச்சத்திலையும் என்ன செய், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொள். பாவத்திலும் பகைமையும் என்ன செய்யாத, உதவி செய்யாத. நீ அல்லாஹ் பயந்துக்கோ, அல்லாஹ் என்ன செய்வான், மிகவும் கடுமையாக தண்டிப்பவன் சொல்லி என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை முடிக்கிறான். அப்போ நம்மள்ட்ட வந்து ஒருத்தர் தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தாரு, நம்மள்ட்ட ஆலோசனை கேட்க வந்தார் அப்படின்னா நாம் என்ன செய்யணும், ஹலாலான முறையில என்னென்ன வழிகள் இருக்கோ அதைத்தான் என்ன செய்யணும், அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது அல்லாம ஹராமான முறையில ஒருத்தர் நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவருடைய பாவமும் சேர்த்து நம்ம என்ன செய்யணும், அனுபவிக்க வேண்டிய வந்துடும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன், யார் இந்த மார்க்கத்திலே ஒரு அழகிய நடைமுறை ஏற்படுத்துகின்றாரோ, ஃபஉமில பிஹா பஅதஹு குதிப லஹு மிஸ்ல அஜ்ரின், அவர் நடைமுறை ஏற்படுத்தினார் இல்லையா, அந்த நன்மை அவருக்கு கிடைக்கும். யாரெல்லாம் பின்பற்றுறாங்க இல்லையா, அவருடைய நன்மை நிச்சயம் சேர்த்து கிடைக்கும். மன் அமில பிஹா வலா யன்குஸ் மின் உஜூரிஹிம் ஷைஉன், அந்த பின்பற்றுதார்ல அவருடைய நன்மை எதுவுமே என்ன செய்யாது, குறையாது. அவருக்கு என்ன செய்யும், நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும்னு சொல்றாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் சய்யஅத்தன் ஃபஉமில பிஹா, யார் இந்த தீய நடைமுறை ஏற்படுத்துகின்றாரோ, பஅதஹு குதிப அலைஹி மிஸ்லு விஸ்ரின் மன் அமில பிஹா, அந்த தீமையும் அவருக்கு கிடைக்கும். யார் பின்பற்றுறாங்களோ இல்லையா, அந்த தீமையை சேர்த்து அவருக்கு கிடைக்கும். வலா யன்குஸ் மின் அவுசாரிஹிம் ஷைஉன், அந்த பின்பற்றுதார்ல அவருக்கு என்னது தீமையில எந்த குறைவும் ஏற்படாது. அதாவது சுருக்கமா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு அழகிய நடைமுறை இஸ்லாத்துல நீ ஏற்படுத்தின அப்படின்னா அந்த நன்மை உனக்கு என்ன செய்யும், கிடைக்கும். யாரெல்லாம் அதை பின்பற்றுதாங்களோ அந்த நன்மை என்ன செய்யும், உனக்கு கிடைக்கும். நீ ஒரு தீமையான விஷயத்தை வழிவகுத்த அப்படின்னா அந்த தீமை உனக்கு கிடைக்கும். யாரெல்லாம் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்களோ அத்தனை பேருடைய தீமை கிடைக்கும். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால இந்த மாலிக்னார் ஊர்ல நம்ம ஒரு பள்ளியாசல் ஆரம்பிச்சிருக்கோம், ஏகத்துவ பள்ளியாசல் ஆரம்பிச்சிருக்கோம். எதுக்காண்டி ஆரம்பிச்சிருக்கோம்? அல்லாஹ்வை தூய்மையான முறையில வணங்கணும். அல்லாஹ் என்னெல்லாம் குர்ஆன்ல சொன்னானோ அதை மட்டும் தான் பின்பற்றணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் சொன்னாங்களோ அதை மட்டும் தான் பின்பற்றணும். இந்த தர்கா, தாயத்து, தகடு இதெல்லாம் என்னது இஸ்லாத்துல கிடையாது, ஸலாவத் நாரியா, மௌலூத் இதெல்லாம் கிடையாதுன்னு ஒதுக்கி நம்ம என்ன செஞ்சோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஆரம்பிச்சிருக்கோமா இல்லையா?
இந்த நன்மை எப்படிப்பட்டதுன்னா, இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சுட்டு போயிட்டோம். யாரெல்லாம் இந்த மக்கள் இந்த ஊர்ல நடைமுறைப்படுத்துறாங்களோ நம்முடைய மௌத்துக்கு அப்புறம் நிச்சயம் நன்மைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் அந்த வியாபாரம். ஒருத்தர் தொழில் சொல்லி ஒருத்தர் வந்து நம்மகிட்ட ஆலோசனை கேட்காரு அப்படின்னா நன்மையானதின் பக்கம் என்ன செய்யணும், ஹலாலான வியாபாரத்தின் பக்கம் அவருக்கு நம்ம வழிகாட்டணும் அப்படின்னா அதன் மூலியமா சம்பாதிக்கும் போது நமக்கு நன்மை கிடைக்கும். அந்த சம்பாத்தியத்தின் மூலம் அவர் ஹஜ் செய்யறாரு, உம்ரா செய்யறாரு, 4 ஏழைக்கு உதவி செய்யறாரு, சில பெண்களை ஏழை குமர்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறார் அப்படின்னா அந்த நன்மை என்ன செய்யும், நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது அல்லாம ஹராமான முறையில் அவர் என்ன செய்றார், சம்பாதிக்கிறார் அப்படின்னா அவருக்கு தீமை வந்துடும், நமக்கு என்ன செஞ்சிடும், தீமை வந்துடும். இத எந்த அளவுக்கு இந்த ஐயாமுல் ஜாஹிலியா ரசூல்லா வந்து அவங்க இஸ்லாத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி அந்த மக்கத்து குறைஷிகள் ஃபாலோ பண்ண அப்படின்னா காபத்துல்லா வந்து சிதிலம் அடைஞ்சுதா இல்லையா? சிதிலம் அடைஞ்சோன்னா திருப்பி கெட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள்லாம் யோசிக்கிறாங்க. அப்படி திரும்ப கெட்டணும் போது கூட அந்த காபத்துல்லாவை எப்படி தெரியுமா அந்த அரபு தேச மக்கள் கெட்டுனாங்க? வரலாற்று எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா தூய்மையான முறை சம்பாத்தியத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, சில தவறான வழி இருக்குமா இல்லையா, அந்த சம்பாத்தியம் எடுத்துக்கூடாதுன்னு சொல்லி கஅபா கட்ட போறோம், இது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்னு சொல்லி தூய்மையான முறையில சம்பாதிச்சு அதை வச்சுதான் என்ன செஞ்சாங்க, கட்டுனாங்க. இப்ப அந்த மக்கள் கூட அந்த விஷயம் என்ன செஞ்சாங்க, கரெக்டா இருந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட எந்த அளவுக்கு நீதியா இருக்காங்கன்னா தீமைக்கு என்ன செய்யக்கூடாது, துணை பெயரக்கூடாது, நன்மையில என்ன செய்யலாம், துணை பெயரலாம். ஒரு சஹாபி சொல்றாரு, அன்ன அபாஹு அத்தாபிஹி இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன வந்து என்னுடைய தந்தை வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கூட்டு போனாங்க. ஃபகால, என்னுடைய தந்தை சொன்னார், இன்னி நஹல்து இப்னி ஹதா குலாமுன், நான் வந்து என்னுடைய மகனுக்கு ஒரு அடிமையை என்ன செய்ய போறேன், பரிசு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அக்குல்ல வலதிக்க நஹல்த மிஸ்லஹு, இத மாதிரி உனக்கு மத்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நீ கொடுத்துருக்கியாப்பான்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, லா, நான் என்ன செய்யல, கொடுக்கல. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கால ஃபர்ஜிஹு, நீ திரும்பி போயிருங்க. அதே என்ன ஒரு பிள்ளைக்கு மட்டும் நீ வந்து அன்பளிப்பு கொடுத்துட்டு மத்த பிள்ளைக்கெல்லாம் கொடுக்காம இருப்ப, அதெல்லாம் என்ன கூடாது, திரும்பி போன்னு சொல்றான். இப்ப பாருங்களேன், சாதாரண அன்பளிப்பு விஷயம், அதை வந்து ஒருத்தர் வந்து ரசூலா கேட்கிறாரு, நான் இந்த மாதிரி கொடுக்க போறேன்னு சொல்லி. ரசூலா நினைச்சாலும் இருக்கலாம், சரி கொடுத்துட்டு போப்பான்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த அன்பளிப்புல கூட உனக்கு மற்ற பிள்ளைகள் இருக்கா இல்லையா, அதுக்கும் அதை மாதிரி நீ கொடுக்கணுமா இல்லையா, அதனால நினைச்சுக்கோ, நீதியா நடந்துக்கோ சொல்லி நன்மைக்கு தான் என்ன செஞ்சாங்க, துணை போகணும்னு பார்த்தாங்க. இது தீமை, இதுல நான் பங்கெடுக்க மாட்டேன்னு விலகிட்டாங்க. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.